என்னம்மா மரத்தடி மகராசன் கூட என்னமோ பேசிகிட்டு இருக்கிற?
அட அந்த ஐயா வந்து மரத்தடி இருந்தே நாலு வருஷமாக ஆகிப்போச்சு.
ஆமாம், அதுக்கு என்ன
அவங்க வீட்டில் அத்தனை சொத்து இருந்து ஆமாம், ஏமாந்துட்டார், எழுதி கொடுத்துட்டாரு.
அத்தனை சொத்து இருந்து என்னத்துக்காச்சு? அவர் ஏமாறல, அவர் அது சௌகரியம் இல்லை, இதுதான் சௌகரியமாக இருக்கணும் வந்துட்டார்.
சௌகரியமாக இருக்குதுன்னு என்ன பண்ணுறது?
ம்
அப்புறம் அது சொத்து போயாச்சு. அப்புறம் இருந்து தான் ஆகணும். இருக்கிற வரையில் நல்லா நைஸாக இருந்தாங்க.
ம்
இப்போ நடக்க முடியாமல் உட்காந்துட்டாரு.
நடக்க முடியாமல் உட்காந்துருக்காரு.
பிச்சை எடுத்து சாப்பிட்டுருக்கிறாரு.
எடுத்து சாப்பிட்றாரு.
அவர் என்ன சொல்கிறாரு, போன வாரத்தில் போன மாதத்துல மாடு மேய்ச்சிட்டு இருந்து ஒரு அம்மா
ம் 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 மாடு மேய்ச்சிட்டு இருந்தது ஒரு அம்மா.
மாடு மேய்ச்சிட்டு இருந்ததுங்களாமா.
சரி.
மாடு மேய்ச்சிட்டு இருந்த அம்மா கிட்ட போய் ரெண்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கம்மல் செயினெல்லாம் கழட்டி கொடுன்னு கேட்டிருக்காங்க.
ஆ யார்?
வழியில் வந்தவங்க ரெண்டு பேர்.
வழியில் ரெண்டு பேர் வந்தவங்க. சரி சரி.
ஆமாம், வழியில் வந்தவங்க திருட வந்த ஐயா.
ஆ ஆ திருட வந்தவங்க அந்த அம்மா கழுத்தை.
ஆமாம், அந்த தோ அந்த தோப்புக்கிட்ட மாடு மேய்ச்சிட்டு இருந்துருக்குறாங்க. அந்த ஐயா உட்காந்துருக்கார்ல, அந்த தோப்புக்கிட்ட மாடு மேய்ச்சிட்டு இருந்திருக்குது அந்த அம்மா, ஒரு அம்மா.
ஆமாம். ஆ ஆ
அப்போ வந்து கம்மல் செயினெல்லாம் கழட்டி கொடு அப்படின்ட்டு மிரட்டியிருக்காங்க.
ம் ஆ ஆ ம்
இல்லைன்னா கொன்று போடுவாங்களே அப்படின்ட்டு. சரி, இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, கழட்டி கேட்டதும் கழட்டி கொடுத்துருச்சு.
கழட்டி கொடுத்துருச்சு. சரி.
இல்லைன்னா தான் கொன்று போடுவாங்களே அப்படின்ட்டு.
ஆஹா ம்
அப்புறம் என்னாச்சு,
ஆ
இந்த அம்மா கழட்டி கொடுத்தாச்சு.
ம் ஆ
அவங்களும் போயிட்டாங்க. சரி, இந்த அம்மா நம்மளுக்கு கவரிங் தானே அப்படின்ட்டு
ஆ ஆ வீட்டில் சந்தோஷமாக இருந்திருக்குது.
கழட்டி கொடு. ஆமாம்.
ஆ
அப்புறம் அடுத்த நாள் மாடு மேய்ச்சிட்ருக்குது அங்கே வந்து.
ஆ
அதே இடத்துல வந்து மாடு மேய்ச்சி அந்த ஐயா பார்த்துட்டு தான் இருந்திருக்காரு. மரத்துக்கடி உட்காந்து அந்த ஐயா பார்த்துட்டு இருந்திருக்காரு.
பார்த்துட்டு தான் இருந்திருக்காரு. சரி.
இப்போ அவனுங்க ரெண்டு பேர் வந்து மறுபடியும் வந்திருக்கானுங்க.
ஆ
அப்போ அந்த அம்மாவை பார்த்து என்னென்னு கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நேற்றே கழட்டி கொடுக்கும்போது இது கவரிங்குன்னு சொல்லியிருக்காமல்ல, ஏன் கிழவி ஏன் கிழவி இந்த மாதிரி பண்ணுனே அப்படின்ட்டு நல்லா அந்த அம்மாவை பிடிச்சி சாத்தி கை காலெல்லாம் முறிச்சு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்குது.
ஆ ம் அப்படின்னு சொல்லி பொல பொல விட்டாங்களா? ஆ அப்படின்னு விட்டுருக்கு. ஆ கை கால் அடாடாடா. அப்புறம் இந்த மகாராஷ்டிரா இங்கே மரத்தடி மகாராஷ்டிரா பார்த்துட்டே இருந்திருக்காரு.
ஆ அவர் பார்த்துட்டு இருந்ததுன்னா ஐயோ அப்பான்னு சத்தம் போட முடியும், ஒன்றும் பண்ண முடியல. எழுந்திரிச்சு அவர்னால நடக்க முடியறதில்ல.
அட போங்க, இப்படி வயசு.
அதனால அப்படி இருக்கிறாரு. வர்றைய கட்ட போகிறைய கட்ட இப்போ அதைத்தான் நம்மகிட்ட சொன்னது
ஆ ஓஹோ, இப்படி சொல்லிட்டு இருக்காரு.
சொல்லிகிட்ருக்காரு.
ஆமாம், இந்த மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி நடந்து நம்ம அவன் பார்க்க முடியல அப்படின்னு.
இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, பார்த்து போங்க. ஆமாம், இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க.
ஆ உன்னை பார்த்து சொல்லியிருக்காரு.
என்னை பார்த்துன்ட்டு இல்லை, வர்றவங்க போகிறவங்ககிட்ட பொதுப்படையாக எல்லாத்துக்கிட்டையும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க.
ஆ ம்
அரைப்பவுன் காப்பவுன் போட்டிருக்கிறதுங்கெல்லாம் சிக்கலாக இருக்குது இப்போது.
ம்
என்ன என்ன வேணாலும் பண்ணிடுறாங்க.
ம் ம்
அதனாலலாம் பார்த்து போங்கம்மா, நகையே போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி
ம் பெரியவர் அட்வைஸ் பண்ணுறாரு.
அட்வைஸ் பண்ணுறாரு. அவர்னால நடக்க நம்மளால் நடக்க முடியல, நான் என்ன பண்ணுறது, உட்காந்து பார்க்கத்தான் முடியும், நான் பார்த்துட்ருந்தேன் அப்படிங்கிறாரு.
ம் ம் ஓஹோ.
அந்த அம்மாவை அப்போ அந்த அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணதுனால உடம்புக்கு முடியாமல் இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்குது.
ம் ம் சரி.
இவனுங்க வந்து குத்தி போட்டு போயிட்டாங்க.
குத்தியே போட்டு போயிட்டாங்களா?
அதான் கை காலெல்லாம் உடச்சி விட்டு இந்த அம்மாவை இந்த மாதிரி ஏண்டி பண்ண, ஏன் கிளவி பண்ண அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா பாருங்கள்.
ஆ ஆ பண்ணியிருக்காங்க. எவ்வளோ துணிச்சல் போகிறான் திருடனுக்கு.
ம் ம்
ஆ அவன் எவ்வளோ விரக்தியில் இருந்திருந்தா இந்த வேலை பண்ணியிருப்பான். நல்ல வேலை நல்ல வேலையாக போச்சு. போ, உயிர் போகல.
அந்த மாதிரி இந்த ஐயா சொன்னது. அந்த ஐயா அதைத்தான் சொன்னார், எல்லாம் பார்த்து போங்க ரோட்டில், தன்னந்தனியாக அந்த பக்கம் இந்த பக்கம் போகாதீங்க அப்படிங்கிறத அட்வைஸ் பண்ணிவிட்டு உட்காந்துருக்குறாரு.
ஆ ஆ ஆ ஆ உட்காந்துருக்காரு. ம் ம் அஞ்சு பத்தஞ்சு வாங்கிட்டு இருக்காரு.
வர்றைய கேட்டால் போகிற கேட்டால் இவர் வா வாங்கிட்டு இருக்கார் பத்தஞ்சு. ம் பொழப்பு ஓட்டுறாரு வயசான காலத்தில்.
வாங்கிட்டு போல போட்டுறாரு. நாலு வருஷம் கொஞ்சம் சில்லறை சேர்த்து வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த பேங்க் இதில் போட்டு வச்சுருப்பாரு.
பேங்கில் போடுறாரு, ஒரு வயிற்று பொழப்புக்கு உட்காந்துருக்காரப்பா. நீங்கள் வேறு,
அவங்களையும் நம்பவே முடியாது தெரியுமா? அந்த மாதிரி ஆளுங்களையும் நம்பவே முடியாது.
நீங்கள் வேணால் நம்பாமல் இருங்க, சரிங்களா?
ம் ஆ
எதுக்கு இப்படியெல்லாம் சொல்கிறீங்க?
உண்மை அதுதான்.
வயசானவர் பாவம், அவருக்கே உடம்பு முடியலைன்னா அந்த ஊரில் இருக்கிற கூட்டிகிட்டு போய் பார்த்துக்குறாங்களாமா.
அது வேறு ஊருக்காரங்க பார்க்குறாங்களா? அது வேறு இருக்குதா?
ரொம்ப மூட்டு வலி அதிகமாக இருக்குதாமா, நடக்க முடியாமல் இருக்குதாமா, அதில் இந்த மாதிரியெல்லாம் நடக்குதுமா, பார்த்து போங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாரு.
ஓ, மூட்டு வெளியே ம்
இது நல்லது தானே, நீங்கள் கேட்டுக்குங்க, அதுதான் நானும் சொல்கிறேன்.
சரி சரி, நல்லது. அது ஆ எங்கிட்ட இருக்க என்ன கழட்டி கொடுக்குறது ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, இருந்தாலும் பார்த்து போங்க அப்படிங்கிறாங்க. அதைத்தான் நான் மற்றவங்ககிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அந்த நேரம் இப்படி நடந்தது, மாடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு அம்மா, அம்மாவுக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி.
ம் நீங்கள் பார்த்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் அதைத்தான் நானும் சொல்கிறேன் சாமி.
அதெல்லாம் ரொம்ப கருதி காலமாக இருக்குது அப்படின்னு. சரி சரி.